பதிமூன்று பேர் படுகொலை செய்யப்பட்ட தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு சம்பவம் சில அரசியல் கட்சிகளின் தூண்டுதலால் தான் நடந்தது என்று ஒரு புதிய தகவலை கூறியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
இந்த துப்பாக்கி சூடு நடப்பதற்கு காரணமே சில அரசியல் கட்சி தூண்டுதல் பேரில்தான் இந்த விரும்பத்தகாத நிகழ்வு ஏற்பட்டுவிட்டது.
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக நடத்திய மக்கள் போராட்டத்தை அடக்கி ஒடுக்கியது அன்றைய அதிமுக அரசு. ஆட்சியில் இருந்த எடப்பாடி நான் அதை டிவியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று கூறினார்.
இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம். ஏன்னா நான் இங்கதான் இருந்தேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டை ஆய்வு செய்த நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான குழு அளித்த அறிக்கையில் தூத்துக்குடி போராட்டம் குறித்து ஒவ்வொரு தகவலும் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு அளிக்கப்பட்டது என்றும் துப்பாக்கிச் சூடு நடத்தவிருப்பது குறித்த முழு தகவலும் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது என்றும் கூறியிருக்கின்றனர்.
ஐஜி இன்டெலிஜென்ஸ் சொல்றாரு, நான் வந்து சேலத்துக்கு நேரா போனேன், போய் சிஎம் பார்த்தேன், பழனிசாமியை பார்த்தேன், நேரா போய் நான் பிரீஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
எடப்பாடி பழனிசாமி ம்.
நீதிபதி அருணாச்சல அதுல பதிவு பண்றாங்க. அதிர்ச்சியா இருக்குது.
எடப்பாடி என்னும் அடிமையை தங்கள் கைக்குள் வைத்துக் கொண்டு அன்றைய தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் உத்தரவின் பேரில் பாஜக நிகழ்த்தியதுதான் இந்த கொடிய சம்பவம். ஆனால் பிரிந்து விட்டோம் என்று கூறினாலும் இப்போதும் கூட அதை பாஜக தான் செய்தது என்று கூட கூற வக்கில்லாமல் சில அரசியல் கட்சிகளின் தூண்டுதலில்தான் என்று மழுப்பியிருக்கிறார் எடப்பாடி. இந்த லட்சணத்தில் நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை என்று வேறு கொக்கரிக்கிறது இந்த அடிமை.
அண்ணா திமுக அப்படி இல்ல, எதுக்கும் அஞ்ச மாட்டோம். நான் வாய் திறந்தா என்னென்னலாம் வரும்னு உனக்கு தெரியாது, நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது. ஞாபகம் வைத்துக்கொள், யாருக்கு நாங்கள் அடிமை அல்ல. சொந்த காலிலே நிற்கின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.